இந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காய் உங்களுக்கு மூக்காத காய் கிடச்சிதுன்னா ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மஞ்சள் பூசணிக்காவை கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி, இது சேர்த்துட்டு ஒரு விசில் மட்டும் விட்டாலே போதும். ஏன்னா மூக்காத காயின்றதால நல்லாவே வந்து வெந்துட்டுருக்கும் ஒரு விசிலையே. இப்போ நல்லா ஒன்றும் பாதியமாக வந்து நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கி வரணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வெந்து வந்த மஞ்சள் பூசணிக்காவை இதில் சேர்த்துட்டோன்னா சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது வந்து ஜூஸ் குடிக்கணும் போல் தோணுது. அதனால் வீட்டில் வந்து மாம்பழம் தான் இருந்தது. ஸோ இந்த வருஷம் மாங்காய்க்கு பஞ்சமே இல்லாத போச்சு வீட்டில். அதனால் ஜூஸ் போட்டு குடித்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.